தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாம் ஆண்டு விழா கூட்டத்திற்கு சுமார் 2000க்கும் அதிகமான நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், 26ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்த தவெகவின் ஆண்டு விழாவிற்கான அழைப்புக்காக 2000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். ஏற்கனவே மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் அனுமதி தரவில்லை எனவும் கூறப்படுகிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். நடிகர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் எனும் அரசியல் கட்சியை துவங்குவதாக தனது எக்ஸ் தளத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். அந்த தேதியிலிருந்து இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி அந்த கட்சியுடைய முதலாம் ஆண்டு கொண்டாட்டம் என்பது அக்கட்சியுடைய தலைமை அலுவலகத்துல எளிதான முறையில நடைபெற்று முடிந்திருந்தது. கட்சியுடைய கொள்கை தலைவர்களாக மாநாட்டில் அறிவிக்கப்பட்டிருந்த பெருந்தலைவர் காமராஜர், தந்தை பெரியார், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், அண்ணல் அம்பேத்கர் ஆகியோரது மார்பளவு சிலையை திறந்து வைத்துவிட்டு அந்த நிகழ்வு என்பது எளிதில் முடிவடைந்திருந்தது. இந்த நிலையில முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை வெற்றி கொண்டாட்டமாக நடத்த தமிழக வெற்றி கழக தலைமை முடிவு செய்து வரக்கூடிய 26ஆம் தேதி கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய தனியார் வளாகத்துல இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருந்தது. இந்த விழாவுக்கான இடம் தேர்வு செய்யும் பணிகள்ல பல்வேறு குழப்பங்கள் நீடித்த நிலையில கன்ஃபுளுயன்ஸ் கன்வென்ஷன் சென்டர் எனப்படக்கூடிய இடத்துல இந்த நிகழ்வு வரக்கூடிய 26ஆம் தேதி காலை 9 மணி அளவுல துவங்க இருப்பதாக தெரிகிறது. இதற்கான அனுமதி இதுவரையில பல்வேறு நிலைகள்ல தடைபட்டிருக்கிறது. பல்வேறு கட்டுப்பாடுகள் என்பது இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு காவல்துறையின் மூலமாக விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுவரையில காவல்துறை சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படாத நிலையில அவர்களுடைய கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு 2000த்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் அழைக்க விஜய் உத்தரவிட்டிருப்பதாகவும், வேலைகளை தீவிரப்படுத்தும் விதமாகவும் பாதுகாப்பான முறையில் இந்த நிகழ்வு நடத்துவதற்கு ஏதுவாக வரக்கூடிய நிர்வாகிகளுக்கு, அதாவது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு உரிய பாஸ், நுழைவு சீட்டு என்பது போஸ்ட் மூலமாக மாவட்டங்களுக்கு அனுப்பும் பணியை இன்றே துவங்கிட தலைவர் விஜய் பொதுச் செயலாளர் ஆனந்துக்கு உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிகிறது. நிகழ்ச்சிக்கான பாஸ் இன்று முதல் வழங்கப்பட உள்ள நிலையில பாஸ் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மட்டுமே 26ஆம் தேதி நிகழ்ச்சிக்கு நேரில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர்த்து வரக்கூடிய தொண்டர்களுக்கு வளாகத்திற்குள்ளாக அனுமதி மறுக்கப்படும் எனவும், அதே போல கட்சியுடைய தலைவர் நிகழ்ச்சிக்கு வரும்போது அவர்களுக்கு ஏற்கனவே மாநாடு உள்ளிட்ட முக்கிய நிகழ்வுகளின் போது பாதுகாப்பு வழங்கிய துபாயை சேர்ந்த பவுன்சர்ஸ் மூலமாக பாதுகாப்பு வழங்கவும் தெரிவித்திருப்பதாக தமிழக வெற்றிக் கழக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கிறது.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.